ஏக்கா கிளம்பலாமா?
தம்பி கொஞ்சம் இருப்பா, இன்னும் 2 பேர் வர வேண்டி இருக்கு.
ஆமாப்பா, இன்னும் 2 பேர் வர வேண்டி இருக்கு. வந்த உடனே கிளம்பலாம்.
ஆ சரி பாட்டியோ.
chinna ponnu, மரகத காவையும் கமலா காவையுமா சொல்லிட்டு இருக்கா.
ஆமாக்கா, அவங்க 2 பேரும் வாரேன்னு சொல்லிருக்காவல்ல. நேத்து என் சம்மந்திகாரி எல்லார்கிட்டையும் தானே பால் கைப்பு வீட்டுக்கு வந்துருங்கன்னு சொல்லிட்டு போனா.
ஆமா, அவ சொன்னனால தானே டான்னு கிளம்பி இருக்கேன். அவங்க 2 பேரும் நேரத்தோட வர வேண்டியதுன்னு chinna ponnu, இப்படி லேட் ஆக்கிட்டு இருக்காவோ. நம்ம முதல்ல கிளம்புவோம், அவ 2 பேரும் வேணா பஸ்ல வருவாவோ.
எப்படிக்கா விட்டுட்டு போக முடியும்? அதானே ஏற்கனவே இந்த அக்கா கிட்ட சொல்லிருக்கோம்ல, ஆட்டோக்கு சொல்லிருக்கேன்னு.
அப்ப சீக்கிரமா நேரத்தோட வர வேண்டியதுதானே? வாசில கூட்டிட்டு போனாலும் கரெக்டான நேரத்துக்கு வரணும்ல.
ஏக்கா நீங்க உங்க வீட்டுல ஒரு வேலையும் செய்ய மாட்டிய, சொன்னா உடனே மேக்கப்லாம் போட்டு சட்டுப்பட்டுன்னு கிளம்பி வந்துருவிய. ஆனா அவங்க 2 பேரும் அப்படியா, வீட்டு வேலையெல்லாம் பார்த்து வச்சுட்டு தானே கிளம்பி வருவாங்க.
ஆமா, நீ கண்டியோ நான் எங்க வீட்ல ஒரு வேலையும் செய்யாம இருந்ததே.
ஏக்கா உங்களை பத்தி எனக்கு மட்டுமா ஊருக்கே தெரியுமே.
சரி சரி, பேச்ச குறை.
ஏங்கா இன்னும் ஏதாவது சொல்லிடணும்னு பயந்துட்டேளோ?
என்ன பத்தி சொல்றதுக்கு இனி என்னத்த இருக்கு?
அது இல்ல, வாசில எங்க கூட்டு போனாலும் மொத ஆளா வந்து கிளம்பி வந்துருவேல, அதை சொல்லலாம்னு இருந்தேன். சரி சொல்லல விடுங்க.
சரியான ஆளு chinna ponnu, நீ சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு எல்லாத்தையும் சொல்லிடுவ.
இக்க மனசுல வச்சுக்கிட்டதுக்கெல்லாம் எனக்கு தெரியாதுல்லக்கா.
ஆமாம்மா, நீ ரொம்ப நல்லவதான். மருமோள, அங்க பாரு, மரகதமும் கமலாவும் வராவோ.
அட ஆமா ஏக்கா,
என்ன chinna ponnu கிளம்பிட்டேலா?
எப்படிக்கா உங்களை விட்டுட்டு கிளம்புவோமா? உங்க 2 பேருக்காக தானே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆமாக்கா, உங்க 2 பேருக்காக தான் எவ்வளவு நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் தெரியுமா? சீக்கிரமா வாங்க. கீதா, நீ கிளம்பி வந்தியா? எங்ககிட்ட ஒரு வார்த்தையாவது சொன்னியா? ஏக்கா, நான் உங்க வீட்டு வழியா வரும்போது நீங்க தண்ணி எடுத்துக்கிட்டு இருந்தியா. சரி, நம்ம போய் முதல்ல ஆட்டோல இடம் பிடிச்சு வைப்போமேன்னு தான்க்கா வந்தேன். சரிதான் சரிதான், ஆட்டோல எங்களுக்கு இடத்த பிடிச்சு வச்சிருக்கியாக்கும். சரிக்கா, ஆட்டோல ஏறுங்க. நம்ம ஆட்டோல போகும்போதே பேசிக்கிட்டு போவோம், நேரம் ஆகுதுல. அப்புறம் அங்க பால் காய்ச்சி வீட்டுல நம்மள விட்டுட்டு பால் காய்ச்சிருவோம். chinna ponnu, ஆட்டோல இடம் பத்தாதுன்னு நினைக்கிறேன். நீங்க வேணா ஆட்டோல போங்களா, நாங்க பின்னாடி பஸ்ல வரோம். அதான் தங்கா, நானும் chinna ponnu கிட்ட இவ்வளவு நேரமா சொல்லிக்கிட்டு இருந்தேன், அவ கேட்கவே மாட்டேக்கா. அவங்க 2 பேர் வந்ததுக்கு அப்புறம் தான் கிளம்பணும்னு ஒத்த கால்ல நின்னுட்ட பாத்துடுங்க.
ஏக்கா இடமெல்லாம் இருக்குக்கா, பெரிய ஆட்டோ தான், வாங்க. இங்க பக்கத்துல தானே, 10 நிமிஷத்துல போய் இறங்கிடலாம், வாங்க.
சரி chinna ponnu, ஆட்டோ கிளம்பலாம். Right right.
ஏட்டி, இன்னும் எவ்வளவு நேரமா தான் டீ பூவை கட்டிட்டு இருப்பா?
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இன்னும் ஒரு 5 நிமிஷம் தான்.
என்னது இன்னும் 5 நிமிஷமாவா? ஏற்கனவே அரை மணி நேரமா இப்படிதானே நின்னுகிட்டே இருக்கு.
கொஞ்சம் பேசாம இருங்க, 5 நிமிஷம் தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஏட்டி, சிம்பிளா பாலை காய்ச்ச வேண்டியதானே டி. இது நம்ம என்ன சொந்த வீடா, வாடகை வீடு தானே?
வாடகை வீடா இருந்தாலும் நாம பொறுப்பா இருக்கணும்ல. எங்க வீட்ல இருந்து வேற எல்லாரும் வராங்க, அப்புறம் வாசல்ல பூ கட்டாம இருந்தா எப்படி?
ஆமா, இப்படி எதனா அரை மணி நேரமா சொல்லிக்கிட்டே இருக்கா. இன்னும் இப்படியே நின்னுகிட்டே இருந்தேன்னு வச்சுக்க, அவ்வளவுதான். கடைசியில என் கழுத்துலதான் மாலையே போடணும்.
நம்ம வீட்டுக்காக தானே எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், கொஞ்சம் பொறுத்துக்கிடுங்க. இதுக்குதான் நேத்துக்கே சேர் வாங்கலாம்னு சொன்னேன், நீங்க கேட்டேலா? நமக்கு இருக்கப்பட்ட பொறுப்பு கூட இந்த மனுஷனுக்கு கொஞ்சம் கூட இல்ல.
ஐயா, சோத்த தின்னு தின்னு என்ன கடு கணக்காம்மா. இன்னும் இப்படியே நின்னுகிட்டு இருந்தோம்னா அவ்வளவுதான். அப்புறம் கொக்கி போட்ட ஆள் மாதிரி ஆயிருவேன்.
உங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்காவோ? ஏல ரமேஷ், உனக்கு கொஞ்சமாவது அம்மைக்கு மேல அக்கறை இருக்கால?
ஏம்மா, இப்போதைக்கு என் மேலேயே நான் அக்கறை இல்லாம நின்னுகிட்டு இருக்கேன்.
ஏல, நான் வந்து ஒரு மணி நேரத்துக்கு மேல ஆகுது, ஒரு மடக்கு காப்பியாவது தந்தேல?
எம்மா, இன்னும் பாலே காய்ச்சல, அப்புறம் எப்படிமா காப்பியை போட்டு தர முடியும்?
ஆமா, நீங்க மத்தியானம் 1 மணிக்கு பாலை காய்ப்பிய, அது வரைக்கும் நான் காப்பி குடிக்காம சாப்பிடாம கொள்ளாம இருக்கணுமல?
ஏம்மா கொஞ்சம் பொறுத்துக்க, இந்த வாசல்ல பூவெல்லாம் கட்டியாச்சுல, இன்னொரு 10 நிமிஷத்துல பாலை காய்ச்சிட வேண்டியதான்.
ஆமா, இன்னும் 10 நிமிஷத்துல பாலை காய்ப்பிய. எங்க வீட்ல இருந்து யாரும் வராண்டாம்ல. உங்க அம்மா மட்டும் வந்தா போதுமா? எங்க அம்மா, எங்க அண்ணன், எங்க மைனியர்லாம் வராண்டாமா? வர வேண்டியவங்க சீக்கிரம் வர வேண்டியதுதானே. வேணும்னே எங்க வீட்ல இருக்குது.
ஏம்மா கொஞ்சம் அமைதியா இருமா, இன்னொரு 10 நிமிஷத்துல அவங்க எல்லாரும் வந்துருவாவோ.
ஆமா, 1 மணி நேரம் 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே நான் வந்து அங்க மகாராணி எல்லாம் வருவாங்கல்ல, அவங்களுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கணுமாக்கும். பாத்தேலங்க, பால் காய்ச்சி வீட்ல வந்து நின்னுகிட்டு உங்க அம்மா எப்படி சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு. அப்படிதான் அப்படி சத்தம் போடுவேன். காலையில வந்துருங்க, 5 மணிக்கே வந்துருங்கன்னு சொன்னேல, வந்து 1 மணி நேரமா உட்கார்ந்திருக்கேன். ஒரு மடக்கு காப்பி தந்தியாடி நீ பேசுனா பெரிய பேச்சு. இத்து புரிஞ்சுதானே பேசுதிய, இன்னும் பால் காய்ச்சவே இல்ல, அதுக்குள்ள எப்படி காப்பி போட்டு தர முடியும்? பாத்தியாலா, ஒரு மடக்கு காப்பியை கேட்டதுக்கு உன் பொண்டாட்டி என்ன பேச்சு பேசிட்டு இருக்கான்னு என்ன கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்தியால.
ஏம்மா இதெல்லாம் உனக்கு தேவையா? பேசாம நாங்க நம்ம வீட்லயே இருந்திருப்போம்ல. எங்களை நீ தனி கொடுத்தன போங்கன்னு சொன்னனால தானே இப்படி வாடகை வீட்டுல வந்து உட்காந்துக்கிட்டு பாலை காய்ச்சிக்கிட்டு இருக்கோம். நீ இங்க வந்து உட்காந்துக்கிட்டு காப்பி குடிக்காம எங்ககிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கா. இன்னைக்கு ஒரு நாளைக்கே நீ இப்படி சத்தம் போட்டுக்கிட்டு இருக்க. இனி இந்த வீட்டுல இவ கூட நான் தானே குப்பை கொட்டணும். அப்ப நான் எவ்வளவு கஷ்டப்படுவேன் பாத்தியாமா?
ஆமா, தாலி கட்டின நீ தானே கஷ்டப்படணும். நானும் இவள வீட்டுக்குள்ள சேர்த்து வச்சுக்கிட்டு நான் என்னத்துக்குள்ள கஷ்டப்படணும்? நீங்க ரெண்டு பேரும் தனி கொடுத்தன இருந்தாதான் வீட்டு வேலை செய்யணும், சோறு பொங்கணும், எல்லா வேலையும் பாக்கிறதுல உன் பொண்டாட்டிக்கு தெரியும்.
ஏம்மா எங்க இருந்தாலும் நான் தானம்மா வீட்டு வேலை சமையல் எல்லாம் பார்க்க போறேன். நம்ம வீட்டுல இருந்தாலாவது ஒரு 2 நாளைக்கு நீ சோறு பொங்குவ, எனக்கு 2 நாளாவது ரெஸ்ட் கிடைக்கும். ஆனா இங்க வந்தா எனக்கு முழு நேரம் ஹோம் ஒர்க்கெல்லாம் இருக்கும்.
பாரு, அதான் இந்த பொண்ணு தான் கெட்டுவேன்னு ஒத்த கால்ல நின்னேல்ல, அதான் இப்படி தலை குனிஞ்சு போய் நிக்க. ஏங்க பேசாம ஆடாம அசையாம நில்லுங்க, நான் தான் வாசல்ல பூவை கட்டிக்கிட்டு இருக்கோம்ல.
எம்மா பேச்ச குறமா இல்லடா வாசல்ல போட்டுக்க பூவை என் கழுத்துல போட்டு என்ன சொர்க்கத்துக்கு அனுப்பி வச்சிருவாமா.
நல்ல மவன் நல்ல மருமவா, இப்படி எல்லாம் நடக்கும்னு தெரிஞ்சுதான் வீட்ல இருந்தே காப்பியை குடிச்சிக்கிட்டு வந்தேன். ஏ chinna ponnu, இந்த வீடு தானே? அட்ரஸ் எதுவும் நம்ம மாத்திக்கிட்டே வரலையே.
இல்லக்கா, நம்ம அட்ரஸ் படி கரெக்டா தான் வந்திருக்கோம்.
மேனகா மக்களே,
அண்ணா எங்க மாமியார் கூப்பிட்டாச்சுல, இப்ப என் சம்மந்திகாரி எப்படி சிட்டா பறந்து வருவான்னு மட்டும் பாருங்க.
எம்மா மைனி, எக்கா எல்லாரும் வாங்க.
மேனகா பால் காய்ச்சிட்டேலா?
எப்படி மைனி நீங்க எல்லாம் வராம பாலை காய்ச்சுவோம்? உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கோம் பாத்துருங்க. அப்படியா மக்கா, எங்களுக்காகவா காத்துக்கிட்டு இருக்கியா? ஆமாம்மா, நீங்க வராம நான் எந்த காரியத்தை பண்ணியிருக்கேன்? மீனு, வீடெல்லாம் ரொம்ப சூப்பரா அம்சமா இருக்க. அப்படியாக்கா, ஏன் செலக்ஷன்ல, அதனால வீடு அழகா தான் இருக்கும். மக்கா, உங்க மாமியார் வந்திருக்காளா? ஆமாம்மா, எங்க மாமியார் வராமலா? மொத ஆளா வந்ததே அவங்க தானே. எப்ப பாலை காய்ச்சுவியோ காப்பிய போட்டு தருவியோன்னு ஒரு மணி நேரமா எங்க மாமியார் கேட்டுக்கிட்டே இருக்காவம்மா. எல்லாம் அவங்க அவசரத்துக்கு பண்ண முடியுமாமா? நம்ம நேரம் காலமெல்லாம் பாக்காண்டமா. அப்ப நீங்க எல்லாம் வராண்டமா, உங்களை விட்டுட்டு நான் பால் காய்ச்ச முடியுமா? எங்க மாமியாருக்கு நம்ம எல்லாரும் ஒத்துமையா இருக்கதே பிடிக்கலம்மா. ஆமா, உங்க மாமியாருக்கு தான் யாரு ஒத்துமையா இருந்தா பிடிக்கும். சரி மேனகா, நேரம் ஆயிட்டுல. இப்படியே பேசிக்கிட்டு இருந்தோம்னா இன்னும் நேரம் ஆயிட்டே இருக்கும். சரி போய் பாலை காய்ச்சுவோம். அப்புறம் நாம இங்க நின்னு பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்தா உங்க மாமியார் ஏதாவது சொன்னாலும் சொல்லுவாங்க. சரிக்கா, அப்ப எல்லாரும் வாங்க பாலை காய்ச்சுவோம். போங்க போங்க, சீக்கிரமா பாலை காய்ச்சிட்டு சாப்பாடை சாப்பிடுவோம். மிச்சம் மீதி இருந்தா எல்லாத்தையும் அள்ளிட்டு வர போகணும்.
ஏ சம்மந்திகாரி Dress புது ட்ரெஸ்ஸா இருக்க, எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு. சரி போவோம்.
அதான் உன் மாமியார் வீட்ல இருந்து எல்லாரும் வந்து அட்டண்டன்ஸ் போட்டாச்சுல, அப்புறம் என்னல பாலை காய்ச்ச வேண்டியதுதானே?
இம்மா சத்தம் போடாதீங்கம்மா, அவங்க காதுலயும் விழுந்துற போது.
அம்மைக்கு பயப்படுதே இல்லையே, பொண்டாட்டிக்கும் பொண்டாட்டி வீட்டுக்காரங்களுக்கு மட்டும் நல்லா பயப்படுதல.
ஏம்மா நான் எதுக்கு அவங்கள பார்த்து பயப்பட போறேன்? நீ சத்தம் போடாம இருந்தேன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
நல்லா தெரியுதுல, உனக்கு எப்பவுமே பொண்டாட்டி வீட்டுக்காரங்க தானே முக்கியம்.
ஏம்மா அப்படி எல்லாம் பேசாதம்மா.
ஒருத்தர் மூஞ்ச ஒருத்தர் பாத்துக்கிட்டு இருக்கிறதுக்கு இல்லாம சீக்கிரமா பாலை காய்ச்சி சொல்லல.
சரிம்மா.
கீதாக்கா என்ன பாட்டு படிச்சிட்டு இருக்கிய?
chinna ponnu பால் பொங்குதுல, எல்லாரும் அப்படியே பாத்துக்கிட்டே இருக்கியே. பால் பொங்கும்போது கொல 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 சத்தம் போடணும்ல. ஏ கீதா, அது கொலவ சத்தம். ஆமாக்கா, அதேதான். எனக்கெல்லாம் கொலவ போட தெரியாது, அதனால தான் லலலலலான்னு பாட்டு படிச்சேன். ஐயோ ஐயா, கீதா உன்னோட ஒரே சிரிப்பா தான் இருக்கு. பின்ன என்னக்கா, அடுப்புல பால் பொங்கிக்கிட்டு இருக்கு, ஒருத்தர் கூட கொலவ சத்தம் போடல. நான் பாட்டுக்கு பாத்துட்டு பேசாம நிக்க முடியுமா? அதான் மங்களகரமா பாட்டு பாடுனேன்.
மரகதக்கா உங்களுக்கு தான் கொலவை போட தெரியும்ல?
ஆமா chinna ponnu.
அப்ப எடுத்து விடுங்க.
நானும் இதே மாதிரி தானே பாட்டு பாடுனேன். இல்ல பாலை காய்ச்சாச்சுல, எனக்கு ஒரு டம்ளர் பால் ஆத்திட்டா, நான் குடிச்சிக்கிட்டு வீட்டுக்கு போறேன்.
ஏம்மா இருந்து சாப்பிட்டுட்டு போங்கம்மா.
இங்க பாருல, வந்திருக்கப்பட்டவங்க கூட எல்லாம் சேர்ந்து என்னால கூத்தடிக்க முடியாது. நான் பாட்டுக்கு வீட்டுக்கு கிளம்புறேன். சீக்கிரமா பால் ஆத்திட்டால.
ஏம்மா என்னம்மா இப்படி பேசுதிய? எனக்குன்னு நீங்க மட்டும்தானே வந்திருக்கிய.
ஏம்ல, உன் பொண்டாட்டி இருக்கா, உன் மாமியார் இருக்கா, அப்புறம் சொந்த பந்தங்கள்லாம் இருக்கா உள்ள, அப்புறம் என்ன?
சரிம்மா, நீங்க ஏதோ டென்ஷன்ல இருக்கியேன்னு நினைக்கேன். பாலை குடிச்சுக்கிட்டு நீங்க வீட்டுக்கு கிளம்புங்க. அப்பாவுக்கும் உனக்கும் சாப்பாடு நான் எடுத்துட்டு வரேன். ஏம்மா பாலை குடிச்சுக்கிட்டு உடனே கிளம்பாதீங்க, ஒரு 10 நிமிஷம் இருந்துட்டு போங்கம்மா. அப்புறம் எங்க மாமியார் வீட்டுல இருந்து வந்தவங்க எல்லாம் என்ன நினைப்பாங்க?
ஆமல, அம்மா என்ன நினைப்பா அப்பா என்ன நினைப்பான்னு நினைக்காத. மாமியார் வீடு, மாமியார் வீட்டுல இருந்து வந்தவங்க எல்லாரும் என்ன நினைப்பாங்கன்னு மட்டும் யோசிச்சுக்கிட்டே இரு.
எம்மா ஏம்மா இப்படி பேசிட்டே இருக்கா? நீ தானம்மா எங்களை தனி கொடுத்தனா போக சொன்னா.
ஆமல, தனி கொடுத்தன வந்தாதானே தெரியும் உனக்கும் உன் பொண்டாட்டிக்கும்.
என்னம்மா தெரிய போகுது? அங்க நம்ம வீட்டுல இருந்தா நான் சோறு பொங்குவேன், இல்லைன்னா நீ சோறு பொங்குவ. இப்ப இங்க தனி கொடுத்தன வந்துனா இங்கேயும் நான் தான் சாப்பாடு வேலை எல்லாத்தையும் பார்க்க போறேன்.
உன் பொண்டாட்டியும் வீட்டு வேலையெல்லாம் பாப்பாள்ல, அப்பதான்ல தெரியும் அவளுக்கு.
என்னமக்கா உன் மாமியாக்காரி பாலை குடிச்ச உடனே ஓடிய விட்ட புளுக்க? ஆமாம்மா, வந்ததுல இருந்தே பாலை காய்ச்சுங்க பாலை காய்ச்சுங்க எனக்கு காப்பியா குடிக்கணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தாவோ. அதான் பாலை காய்ச்சி மொத ஆளா கையில கொடுத்தாச்சு. இங்க இருந்தா ஏதாவது வேலை செய்ய சொல்லிடுவாங்களோன்னு பயந்துகிட்டு தான் வீட்டுக்கு போறாவோ.
ஆமா ஆமா, உங்க மாமியாரு உன் வீட்டுல வந்து உனக்கு வேலை செஞ்சு தருவாவோ. ஏக்கா எல்லாரும் அங்க சோபால போய் உட்காருங்க, நான் பாலாத்தையும் எடுத்துட்டு வரேன்.
ஆ சரி chinna ponnu.
ஏக்கா நீங்களும் போய் உட்காருங்களா?
பரவாயில்ல chinna ponnu, இவ்வளவு நேரம் ஆட்டோல உட்கார்ந்துட்டு தானே வந்தோம். சரி பாலை கொண்டு ஆத்தி எல்லாத்துக்கும் கொடுப்போம். மக்களே, மருமகன் உனக்கு துணி எடுத்து கொடுத்தாரோ? Dress நல்ல அளவோல இருக்க.
எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்க.
எம்மா உனக்கு கண்டுபிடிக்க முடியலையா? என்ன பத்தி கண்டுபிடிக்க முடியலையான்னு கேட்டுட்டு இருக்கா? எம்மா இந்த Dress மைனிக்குள்ளது. என்னடி சொல்லுதா? உன் மைனிகாரி குள்ளதா? ஆமாம்மா, இந்த Dress மைனியோடதுதான். பாத்தியாடி, உன் மைனிகாரி உன் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கான்னு எனக்கு தெரியாமலேயே அவங்கள புது Dress எடுத்து உனக்கு கொடுத்திருக்காளே. ரொம்ப உன் மருமகளை பத்தி புகழாதம்மா. நேத்திக்கு நம்ம வீட்ல இருந்து உனக்கு பிடிச்ச பொருளெல்லாம் எடுத்துட்டு போன்னு மைனி சொன்னாவுல்ல. ஆமா, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின், அப்புறம் தட்டுமுட்டு சாமான்லாம் எடுத்துட்டு வந்தியா? ஆமாம்மா, அப்போ மைனி சொன்னாவுல்ல உனக்கு பிடிச்ச பொருள் எல்லாத்தையும் எடுத்துக்கன்னு. அதான் நேரா மைனி ரூமுக்குள்ள போய் பீரோல இருந்து எனக்கு பிடிச்ச அந்த Dress ஆட்டைய போட்டுட்டு வந்துட்டேன். இல்ல இல்ல, எடுத்துட்டு வந்துட்டேன்.
அடி பாவி, என் பீரோல இருந்து எனக்கு தெரியாம எங்குள்ள Dress ஆட்டைய போட்டுட்டு வந்துட்டாளா? அதான் வந்ததுல இருந்து இந்த Dress எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன். பார்த்தேளக்கா என் சம்மந்திக்காரிய, வீட்டுல இருந்த ஆக்கருக்கு போடப்பட்ட பொருளை எல்லாம் இவ தலையில கட்டி விட்டா. இவ என் பீரோலயே போய் எனக்கு தெரியாம என் புது Dress எடுத்துட்டு வந்திருக்கா.
நீ சொன்னதை அவன் நிறைவேத்திட்டா. பாத்து எடுத்து பேச chinna ponnu உன் சம்மந்தியாரிக்கிட்ட இல்லன்னு வச்சுக்க, உடுத்திருந்த துணியையும் உருவிட்டு வந்துருவா இவ.
இக்க அந்த Dress எனக்கே ரொம்ப ஹைட்டா இருக்குன்னு நான் உடுத்தாம வச்சிருந்தேன். இவளுக்கு எப்படி கரெக்டா பாத்துச்சு?
அதையும் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கா கேளு. எம்மா, நான் நேத்துக்கு இந்த Dress நம்ம வீட்ல இருந்து எடுத்துட்டு வந்துட்டோம்ல. இங்க பக்கத்துல டெய்லர் கடை இருக்கு, அங்க அந்த அண்ணன் கிட்ட 50 ரூபாய் கொடுத்து என் அளவுக்கு தச்சு வாங்கிக்கிட்டேன். பாத்தியம்மா எப்படி என் புத்திசாலித்தனம். என் பிள்ளைனா பிள்ளை தானே, மைனிகாரி சொன்ன வாக்க காப்பாத்திருக்க.
அடி பாவி, இவளுக்கு நான் ஆப்பு வைக்கலாம்னு பார்த்தா கடைசி எனக்கு பிடிச்ச Dress எடுத்துட்டு வந்துட்டு எனக்கே ஆப்பு வச்சுட்டாள.
மக்களே, இந்த Dress உன் மைனிகாரியை விட உனக்கு தான் நல்ல அளவோல இருக்கு பத்துக்க.
ஆமா ஆமா தாய் கிழவி, நீங்க இதுவும் சொல்லுவிய, இதுக்கு மேலையும் சொல்லுவிய.